மேசராசி. மேசராசிக்காரங்க நீங்கள் நினச்சதை சாதிப்பீங்க. உங்களுக்கு எதிர்பார்த்த தனவரவு உண்டு. குடும்பத்து மேலே அக்கறையாக இருப்பீங்க. பிளான் பண்ணி எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சு காமிப்பீங்க. வருமானம் இன்றைக்கி உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலகும். ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி உங்களுக்கு எதிர்பாராத செலவு அலைச்சல் உண்டு. வெளியூர் பயணத்தால் லாபம் உண்டு. ஆஃபீஸில் உங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு தேவையில்லாத பதற்றம், பயம் இருக்கும். சிக்கனமாக செயல்படுங்க இன்னைக்கு. மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு பண உதவி பண்ணுவாங்க. வியாபாரத்தில் வருமானம் அமோகமாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற முயற்சியில் ஜெயிப்பீங்க. ரிலேட்டிவ்ஸ்கிட்ட இருந்த மனக்கசப்பு விலகும். தடைப்பட்டிருந்த காரியமெல்லாம் நல்லபடியாக நிறைவேறும். குழந்தைங்களோட ஹெல்த்தில் இன்னைக்கு அக்கறையாக இருங்க. கர்க்கடக ராசி. கர்க்கடக ராசிக்காரங்களுக்கு உத்தியோகத்தில் இன்றைக்கி உங்கள் செல்வாக்கு கூடும். வியாபாரத்தில் இருந்த தடைகள்லாம் விலகி லாபம் அமோகமாக கிடைக்கும். வேலையில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வரும். மனசில் சந்தோஷம் அதிகமாக இருக்கும். கேஸ் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாகும். சிம்மராசி. சிம்மராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் நடக்கிறதால எந்த ஒரு விஷயத்துலையும் எச்சரிக்கையாக நடக்கிறது நல்லது. நிதானமாக செயல்படுங்க. யார்கிட்டையும் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். குடும்பத்தில் உள்ளவங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சுற்றி உள்ளவங்களை அனுசரித்து போங்க இன்னைக்கு. கன்னியாராசி. கன்னியாராசிக்காரங்களுக்கு லைஃப் பார்ட்னர் கூட இருந்த கருத்து வேறுபாடு சரியாகும். ஃப்ரெண்ட்ஸோட ஹெல்ப் உங்களுக்கு பிஸ்னஸ்க்கு கிடைக்கும். நீங்கள் எடுக்கிற முயற்சியில் லாபம் கிடைக்கும். வெளியூர் பயணத்தால் உங்களுக்கு லாபம் உண்டு. மற்றவங்களோட விஷயத்தில் நீங்கள் இன்றைக்கி தலையிட வேண்டாம். உங்களோட பொறுப்புகளை மற்றவங்க கிட்ட கொடுக்க வேண்டாம். துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் அதிகமாக கிடைக்கும். வெளியூர் பயணத்தால் உங்களுக்கு லாபம் உண்டு. உங்களுக்கு இன்றைக்கி வியாபாரத்தில் லாபம் அமோகமாக கிடைக்கும். உங்களை எதிர்த்து நின்னவங்க விலகுவாங்க. சத்துருக்களை வீழ்த்தி காட்டுவீங்க. உங்களுக்கு இன்றைக்கி சாதகமான நாள். விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பூர்வீக சொத்து விவகாரம் தீரும். சத்துருக்களோட தொல்லைகள் விலகும். நீங்கள் உங்களோட போட்டியில் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. ரொம்ப நாளாக இருந்த பிரச்சனை உங்களுக்கு இன்றைக்கி தீர்வாகும். மற்றவங்கள அனுசரித்து போங்க. தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி மனசில் சந்தோஷம் உண்டு. குழப்பங்கள் எல்லாம் விலகும். குழந்தைங்களால் சந்தோஷம் உண்டு. யாராலையும் செஞ்சு முடிக்க முடியாத விஷயத்த நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க சக்ஸஸ்ஃபுல்லாக. சொத்து விவகாரம் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாகும்.
மகர ராசி. மகர ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி மனசில் சந்தோஷம் அதிகமாக இருக்கும். கேஸ் விவகாரமெல்லாம் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாகும். ஃபாரினுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி நல்ல செய்தி வந்து சேரும். கவர்மெண்ட் விவகாரங்களில் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். புது இன்வெஸ்ட்மெண்ட்டில் கொஞ்சம் எச்சரிக்கையாயிருங்க. மற்றவங்களோட பேச்சை கேட்டு அவசரப்பட வேண்டாம். கும்பராசி. கும்பராசிக்காரங்க இன்றைக்கி நீங்கள் வியாபாரத்தில் அமோகமாக லாபம் எடுப்பீங்க. குடும்பத்தில் உள்ளவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. கான்ஃபிடெண்ட்டாக எந்த ஒரு விஷயத்துலையும் செயல்படுவீங்க. உங்களோட செல்வாக்கு சமூகத்தில் அதிகரிக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் விரிவடையும். உங்களோட ஆரோக்கியத்தில் அக்கறையாக இருங்க. மீனராசி. மீனராசிக்காரங்களுக்கு கோச்சாரத்தில் சந்திரன் மீனத்திலே சஞ்சரிக்கிறதால உங்கள் மனசு இன்றைக்கி தெளிவாக இருக்கும். எந்த ஒரு முடிவையும் சரியாக எடுப்பீங்க. உங்களுக்கு இன்றைக்கி நல்ல லாபம் கிடைக்கும். தொழிலில் வரவு அதிகரிக்கும். மற்றவங்கள அனுசரித்து போங்க. கவர்மெண்ட் வழியில் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.